Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த ஜூலை மாதம் 6ஆம் தேதி துவரம்பருப்பு விலை கேட்ட பொழுது 1 கிலோ பருப்பு 190 ரூபான்னு சொன்னாங்க. ஒரு சாதாரண மளிகை கடையில். சூப்பர் மார்க்கெட்லலாம் இதை விட விலை அதிகமாக இருக்கும். உங்கள் ஊரில் துவரம் பருப்பு எந்தெந்த கடைகளில் எவ்வளவு விலை விற்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆன்லைன்லன்னு பார்க்கும்போது சில பிராண்டட்லாம் இன்னும் நிறைய விலையில் போட்டிருந்தாங்க. துவரம்பருப்பு விலை ஏறிடுச்சு, நாங்கள் சாம்பார் எப்படி செய்வோம் அப்படின்னு நியூஸ் சேனலில் நிறைய இல்லத்தரசிகள் வேதனைப்பட்டிருந்தாங்க. 1 கிலோ வாங்குறவங்களாம் அரை கிலோ அளவு தான் வாங்குறாங்க அப்படின்ட்டு வியாபாரிகளும் சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் யோசித்தது தான் இந்த sambar recipe. இது போல் ஒரு சாம்பாரை எங்கள் வீட்டில் நிறைய டைம் நான் வச்சுருக்கேன். ஆனால் இதை போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சது இந்த நியூஸை பார்த்ததுக்கப்புறம் தான். நீங்கள் எப்பயும் யூஸ் பண்ணுற துவரம் பருப்பில் பாதி அளவு துவரம் பருப்பு யூஸ் பண்ணி எப்படி சுவையான ஒரு சாம்பார் வைக்கலாம், அதே சமயத்தில் திக்காவும் வைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நான் இன்னைக்கு சின்ன கப் அளவு தான் எடுத்திருக்கேன் துவரம் பருப்பு. நீங்கள் 50 கிராம் அளவு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. 50 கிராம் அளவுள்ள துவரம் பருப்பு எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அதுக்குள்ளர ஒரு ப்ரெஷர் பேனில் அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதை கொதிக்க விடலாம். அதில் 2 சிட்டிகை அளவுள்ள வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நான் வெந்தயம் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து லைட்டாக வறுத்துட்டு வச்சுப்பேன். ஏன்னா தேவைக்கு நடுவில் யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் 2 இல்லை 3 சேர்த்துக்கோங்க. 50 கிராம் பருப்புன்றதுனால 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். 2 பூண்டு பல்லு சேர்த்துருக்கேன். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சின்ன சைஸில் இருக்க வெங்காயம் இது போல் ரஃப்பாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸில் இருக்க தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி 4ஆக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. சாம்பாரை பொறுத்த வரைக்கும் தக்காளி நல்லா பழமாக இருந்ததுனா தான் சாம்பாரோட சுவை நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் விளக்கெண்ணெய் சேர்த்து சமைச்சாலுமே ரொம்பவே நல்லது. துவரம்பருப்பை வாஷ் பண்ணி எடுத்து இதில் சேர்த்தாச்சு. துவரம்பருப்பு எந்த அளவு எடுத்தோமோ அதுக்கு சமமான அளவு கடலைப்பருப்பு இதில் சேர்க்கிறேன். கடலைப்பருப்போட விலை 100 ரூபாய் 1 கிலோ. நமக்கு ஒரு பருப்போட விலை நிறைய ஏறும் பொழுது நிறைய ஃபேமிலியில் ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. ஏன்னா வருமானம் மாதம் மாதம் அந்தளவு ஏறாது. அப்போ நம்ம எப்படி பேலன்ஸ் பண்ணி சமைக்கலாம், நல்ல சுவையாகவும் சத்தாகவும் சமைக்கலாம் அப்படின்றதுக்கு தான் இந்த சாம்பார். இதில் பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. மினிமம் ஒரு 3 மணி நேரமாவது ஊறணும். வாஷ் பண்ணி நல்லா ஊற வச்சுட்டு கடலைப்பருப்பை வடிகட்டி எடுத்து இதில் சேர்த்துருக்கேன். 50 கிராம் கடலைப்பருப்பு, 50 கிராம் துவரம் பருப்பு ரெண்டுத்தையும் நம்ம இதில் சேர்த்தாச்சு. இது போல் கொதி வந்த பிறகு ப்ரெஷர் பேனோட மூடி போட்டு மூடிட்டு ஏர் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு வெயிட் போட்டு விசில் கொடுத்துருங்க.
உங்கள் குக்கர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி விசில் கூட குறைய கொடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே காய் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பேனில் ஒரு 200 ml அளவுள்ள தண்ணி சேர்த்துட்டு 1/4 கிலோ அளவுள்ள ஒரே ஒரு சவுச்சவ் தோலை எடுத்துகிட்டு இது போல் துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இதுலேயே 1/4 டேபிள் ஸ்பூன்லேயும் பாதி அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவு உப்புல ஒரு பாதி அளவு உப்பு இப்போ சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். மீதி உப்பு அப்புறமா சேர்த்துக்கலாம். பருப்பு நான் இன்றைக்கி 7 விசில் கொடுத்து ஆஃப் பண்ண போகிறேன். நல்லா குழைவாக வேகணும். நீங்கள் மத்து வச்சு கடையிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி விசில் கொடுத்துக்கோங்க. நல்லா ஊறலைன்னா கடலைப்பருப்பு வேகாது. அதனால் கடலைப்பருப்பு நல்லா குழைவாக வேகணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விசில் கொடுத்து ஆஃப் பண்ணிக்கோங்க. மிதமான தீயில வச்சு வேக வச்சாலே கரெக்டாக இருக்கும். இந்த சவுச்சவ் காய் பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலலாம் வெந்துடும். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ப்ரெஷர் பேனை ஏற்கனவே ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம ஏர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சா அப்படின்றத செக் பண்ணிவிடுங்க. செக் பண்ணிவிட்டு வெயிட்டை எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ பார்த்தா தெரியும் பருப்பு எந்த அளவு நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா மலர்ந்து வெந்து வந்திருக்கு. கரண்டி வச்சு அழுத்தினாலே நல்லாவே மசிஞ்சிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு பீட்டர் வச்சு நல்லா இது போல் பீட் பண்ணுங்கள், மசிஞ்சு வந்துடும். சப்போஸ் இது வேகலை அப்படின்னா திரும்பவும் கொஞ்சம் தண்ணி விட்டு இதில் தண்ணி குறைவாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு விசில் கொடுத்து குழைவாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் பருப்பு நமக்கு வெந்து வந்திருக்கணும். அப்போ தான் நம்மளோட சாம்பார் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ வேக வச்ச சவுச்சவை இதில் எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. சாம்பார் உங்களுக்கு எந்த அளவு திக்னஸ் வேணுன்றதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காய் வேக வச்ச பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் இதில் நான் சேர்த்துட்டேன். கலந்து விட்டு பார்க்கும் பொழுது நீங்கள் டிஃபனுக்கு யூஸ் பண்ண போகிறீங்களா இல்லை சாப்பாடுக்கு யூஸ் பண்ண போகிறீங்களான்றதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ இந்த சாம்பாரை சாப்பாட்டுக்கு தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போது இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுள்ள புளியை கரைச்சி அந்த புளி தண்ணியை எடுத்து சேர்த்துடலாம். நல்ல புளிப்பான புளியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. நீங்கள் மாங்காய் சேர்த்து செய்கிற சாம்பாராக இருந்ததுன்னா இதுக்கு 2 புளியங்கொட்டை அளவு புளி கரைசல் சேர்த்தா கூட போதும். நம்ம சேர்த்த உப்பு போதுமான அளவு இருக்காது. அதனால இப்போ ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு சேர்த்தாச்சு. மிதமான தீயில வச்சாச்சு. நல்லா கலந்து விட்டாச்சு. சாம்பார் இது போல் நமக்கு கொதிச்சு வரணும். மேலே நுர பொங்கி வரணும். நடுவில் கொஞ்சம் கலந்து கலந்து விடுங்க, ஏன்னா பருப்பு அடியில் தங்கிடக்கூடாது. இது போல் நல்லா கொதிச்சு சாம்பாரோட மணம் நல்லா வந்த பிறகு இதில் நம்ம சாம்பார் தூள், சாம்பாருக்கு மேலே தூவுறதுக்காக நம்ம ஒரு பொடி அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, சாம்பார் பொடி. அந்த சாம்பார் பொடி 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே போட்டிங்கன்னா கட்டி தட்ட ஆரம்பிச்சிடும். கரைச்சிட்டு சேர்த்துட்டிங்கன்னா நல்லா கட்டிகள்லாம் இல்லாமல் கரைஞ்சிடும், நல்லா மணமாகவும் இருக்கும். சேர்த்து கலந்து விட்டுடுங்க. இந்த திக்னஸ் போதுமான அளவாக இருந்தது. நான் தண்ணி சேர்க்கல. இது ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிச்சு நுர பொங்கி இது போல் மேலே வரட்டும்.
இந்த சாம்பாரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எந்த காய் வேணாலுமே சேர்த்துக்கலாம். நார்மலாக நம்ம சாம்பாருக்கு எந்தெந்த காய்கள்லாம் யூஸ் பண்ணுவோமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் உண்மையிலேயே அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணக்கூடிய டைம் வந்துருச்சு. நல்லா கொத்தமல்லி இலைகள் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து பொடியாக கட் பண்ணி அதை எடுத்து இதில் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. நல்லா கம கமன வாசனையில் சாம்பார் ரெடியாகி வந்துட்டுருக்கு. தாளிப்பு கொடுத்துட்டோம்னா சூப்பராக ஆகிடும் நம்மளோட சாம்பார். இப்போ தாளிக்கிற கரண்டி ஸ்டவ்வில் வச்சுட்டு கடலெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் அளவு இதில் சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எந்த எண்ணெய் வேணாலுமே சேர்த்துக்கோங்க. எண்ணெயோட அளவு குறைச்சி கூட சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு இதில் சேர்த்துருக்கேன். கடுகு நல்லாவே பொரியட்டும். 1/4 டேபிள் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக சீரகம் சேர்த்துடலாம். இது ரெண்டும் பொரிஞ்ச பிறகு நல்லா தாராளமாக கருவேப்பிலை இலைகளை உருவி எடுத்து இதில் சேர்த்துருங்க. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி எடுத்து இதில் சேர்த்துடலாம். நல்லா நீளமான காஞ்ச மிளகாய் அதை சேர்த்துட்டேன். குண்டு மிளகாவாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. தாளிப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த தாளிப்பு எடுத்து நம்ம சாம்பாரில் சேர்த்துட்டோம்னா நம்மளோட சாம்பார் நல்லா கம கமன வாசனையில் சூப்பராக ரெடி ஆகிடுங்க. நிறைய பேர் துவரம்பருப்பை மிஸ் பண்ணுறோன்னு நினைப்பீங்க. நான் என்ன நியூஸில் பார்க்கும் பொழுது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது, எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்ட்டு. ஒரு 100 ரூபாய் ஒரு கிலோக்கு அதிகமானாலே எவ்வளோ பேர் ஃபேமிலியை சமாளிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். எவ்வளோ விலை ஏறினாலும் எனக்கு கவலை இல்லை அப்படிங்கிறவங்கள பற்றி நம்ம பேசலாம். நம்மளால் அதை பேலன்ஸ் பண்ண முடியாது. குழந்தைங்களுக்கு நல்ல சத்தான ஆகாரம் கொடுக்கணும், சுவையாகவும் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்படலைன்னா கூட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் பொதுவாக என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது இல்லை, ஏன்னா உங்களுக்கு பிடிச்சா நீங்களே ஷேர் பண்ண போகிறீங்கன்றது எனக்கு தெரியும். ஆனால் இந்த வீடியோ நிறைய பேரை ரீச் ஆகணும்னு நான் நினைக்கிறேன். அதனால் உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இது போல் 2 பருப்பும் சேர்த்து வச்சு நீங்கள் வேறு ஏதாவது சேனலில் வீடியோ இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா இல்லையா, இதான் ஃபர்ஸ்ட் டைமா அப்படின்றதையும் எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாம்பாரை உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.